தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக இயக்கப்பட்டு வரும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் பகல் நேர சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து இரண்டு மாதங்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தற்போது வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுமே இயக்கப்பட்டு வரும் இந்த சிறப்பு ரயில் இனி வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு இயக்கப்பட இருக்குது. எந்தெந்த நாட்கள் அது? மேலும் திருச்சிராப்பள்ளி காரைக்கால் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில் சேவை தஞ்சாவூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த நாட்கள்ல? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வரும் கோடைகால கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் தற்போது இயக்கப்பட்டு வரும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் சிறப்பு ரயிலை மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிப்பு செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தற்போது வாரத்தில் மூன்று நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிதம்பரம் வழியாக இயக்கப்படுகிறது. Train number zero six one nine zero zero six one nine one Tiruchirappalli Tambaram Tambaram Tiruchirappalli special தற்போது வார இறுதி நாட்களான வெள்ளி, சனி, ஞாயிறுகளில் மட்டும்தான் இயக்கப்படுது. ஆனால் இனிமேல் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய ஐந்து நாட்களும் இந்த ரயில் இயக்கப்படும். வாரத்தில் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட மாட்டாது. ஆனால் அதற்கு பதிலாக வேறு ஒரு ரயில் உள்ளது. அதை பற்றி நாம் பின்னர் பார்க்கலாம். ஜூன் இறுதி வரை இந்த ஐந்து நாட்களான செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய இந்த ஐந்து நாட்களும் திருச்சியிலிருந்தும் தாம்பரத்திலிருந்தும் சரி புறப்படும். திருச்சியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தஞ்சாவூரிலிருந்து ஆறு இருபத்தி ஆறுக்கும், பாபநாசத்தில் ஆறு நாற்பத்தி ஏழுக்கும், கும்பகோணத்தில் ஏழு மணிக்கும், மயிலாடுதுறையில் ஏழு முப்பதிற்கும், சீர்காழியில் ஏழு ஐம்பத்தி மூன்றுக்கும், சிதம்பரத்தில் எட்டு பத்திற்கும், திருப்பாதிரி புலியூரில் எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும், பண்ருட்டியில் ஒன்பது பதினைந்திற்கும், விழுப்புரத்தில் பத்து ஐந்திற்கும், திண்டிவனத்தில் பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கும், மேல் மருவத்தூரில் பதினொன்று மணிக்கும், செங்கல்பட்டில் பதினொன்று முப்பது மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்துக்கு மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். செங்கல்பட்டிலிருந்து நான்கு பதினைந்திற்கும், மேல் மருவத்தூரில் நான்கு நாற்பதுக்கும், திண்டிவனத்தில் ஐந்து ஐந்திற்கும், விழுப்புரத்தில் ஐந்து ஐம்பதிற்கும், பண்ருட்டியில் ஆறு பதினாறுக்கும், திருப்பாதிரி புலியூரில் ஆறு முப்பத்தி ஐந்திற்கும், சிதம்பரத்தில் ஏழு பனிரெண்டுக்கும், சீர்காழியில் ஏழு இருபத்தி ஏழுக்கும், மயிலாடுதுறையில் ஏழு ஐம்பத்தி இரண்டு மணிக்கும், கும்பகோணத்தில் எட்டு இருபதற்கும், பாபநாசத்தில் எட்டு முப்பத்தி இரண்டிற்கும், தஞ்சாவூரில் ஒன்பது பதினைந்து மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு அன்றைய தினம் இரவு பத்து நாற்பது மணிக்கே சென்று சேரும். இது ஒரு பகல் நேர சிறப்பு ரயில் என்பதனால துவங்கும் இடத்திலேயே நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் வந்து சேர்ந்துவிடும். இவ்வாறு தான் வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு இந்த பகல் நேர சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டு ஏசி சேர் கார், பத்து நார்மல் சேர் கார், ஆறு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகளுடன் இயக்கப்படும். இதற்கான முன்பதிவு இன்று முதல் துவங்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ரயில் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளில் இயக்கப்பட மாட்டாது. அதற்கு பதிலாக அந்த நாட்களில் வேறு ரயில்கள் இருக்கிறது. திங்கட்கிழமைகள்ல ராமேஸ்வரம் அயோத்தியா இடையே இயக்கப்படும் ரயில் சென்னை எழும்பூர் வழியாக இயக்கப்படும். எனவே இதனை பயன்படுத்தி திங்கட்கிழமைகள்ல சென்னைக்கு தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழித்தடத்தின் வழியாக செல்ல முடியும்.
அதே போலவே வியாழன் கிழமைகள்ல ராமேஸ்வரம் பனாரஸ் இடையே இயங்கக்கூடிய ரயில் இந்த குறிப்பிடப்பட்ட நேரத்தில் இயங்கும். எனவே இதனை பயன்படுத்தி வியாழன் கிழமைகளில் சென்னை மார்க்கத்தில் பயணிக்க முடியும். இதன் மூலமாக வாரத்தின் ஏழு நாட்களுமே நீங்க தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த ரீஜன்ல இருந்து சென்னைக்கு பயணிக்க முடியும் இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி. அதே போல மறு மார்க்கத்தில் திங்கட்கிழமையில மட்டும் இணைப்பு இருக்குது, வியாழன் கிழமைகள்ல கிடையாது. திங்கட்கிழமைகள்ல தாம்பரம் நாகர்கோவில் இயக்கப்படும் ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்படும். இதனை பயன்படுத்தியும் திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், கும்பகோணம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளுக்கு வரக்கூடிய பயணிகள் பயணிக்க முடியும். இவ்வாறு தான் வாரத்தில் மூன்று நாட்கள் இயக்கப்பட்டு வரும் இந்த சிறப்பு ரயிலை வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு இனிமேல் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயிலுக்கு பொதுமக்களின் நல்ல வரவேற்பு இருக்குது. தொடர்ந்து இந்த வரவேற்பு இருந்தால் இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். இதே போலவே திருச்சிராப்பள்ளி காரைக்கால் இடையே இயக்கப்படும் டெமு பேசஞ்சர் ரயிலான seven six eight two zero seven six eight one nine என்று அழைக்கப்படும் இந்த ரயில் தஞ்சாவூர் வரை மட்டுமே குறிப்பிடப்பட்ட தேதிகளில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருவாரூர் பகுதிகளில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயில் திருச்சியில் துவங்கி தஞ்சாவூர் வரை மட்டுமே இயக்கப்படும். தஞ்சாவூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்பட இருக்குது. இன்று ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு திருச்சியிலிருந்து காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய காரைக்கால் பாசஞ்சர் ரயில் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு காரைக்காலுக்கு செல்லாமல் தஞ்சாவூர் வரை மட்டுமே செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் காரைக்காலிலிருந்து இந்த ஆறு நாட்கள், அதாவது ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் ஏப்ரல் இருபத்தி ஏழு வரை காரைக்காலிலிருந்து மதியம் இரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு செல்ல வேண்டிய ரயில் காரைக்காலிலிருந்து புறப்படாமல் தஞ்சாவூரில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. காரைக்கால் தஞ்சாவூர் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதற்கேற்றாற் போல உங்கள் பயணங்களை எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ரயில் செல்லக்கூடிய ஒரு குறிப்பிடப்பட்ட இடைவெளியில தான் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் செல்லும். எனவே திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் இந்த ஆறு நாள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.